அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அம்பேத்கார் எங்கள் கொள்கை தலைவர், அவரை விமர்சிக்க அனுமதிக்க மாட்டோம். தவெக தலைவர். சமீபத்தில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் மத்திய பட்ஜெட்டுகள் தாக்கல் செய்யப்பட்டு வருகின்றது. அப்பொழுது பேசிய இந்தியாவின் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவர்கள், தற்பொழுது அனைவரும் அம்பேத்கார் அம்பேத்கார் என சொல்ல தொடங்கிவிட்டார்கள். இது இன்று பேஷனாகவே மாறிவிட்டது. எதற்கு அம்பேத்கார் பெயரை கூறுகிறோம் என்று கூட சிலருக்கு தெரியாமல் சொல்லி வருகிறார்கள். வெறும் அம்பேத்கார் அம்பேத்கார் என அவர் பெயரை கூறுவதற்கு பதிலாக கடவுளின் பெயரை கூறினாலும் கூட சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என கூறியிருந்தார். இதற்கு இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடும் எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றன. மேலும் congress, திரிணாமுல் congress கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளான சிபிஐ, சிபிஎம் என அனைத்து கட்சிகளுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தங்களது கண்டன குரல்களை பதிவு செய்ததோடு மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரையே முடக்கியுள்ளது. நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய அமளியும் ஏற்பட்டுள்ளது. காரணம், அம்பேத்கார் இந்தியாவிற்கான சட்டத்தை வகுத்து கொடுத்த ஒரு சிற்பி. இன்று அனைத்து மக்களும் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள் என்றால் அது அம்பேத்கார் என்ற ஒற்றை தலைவரினுடைய முயற்சி என்றால் மிகையாகாது. அப்படிப்பட்ட தலைவரை அவமதிக்கும் வகையில் அம்பேத்கார் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரிக்கலாம் என்று எவ்வாறு அமித்ஷா கூற முடியும்? இந்தியாவின் ஒப்பற்ற தலைவர் அவர். அவரை மறுதளித்து பேசுவது எந்த விதத்தில் நியாயம் என அனைத்து கட்சிகளும் ஒன்று கூடி கேள்வி எழுப்பி வருகின்றன. இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு Vijay அவர்கள் இன்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவர் அம்பேத்கார். இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் சமமாகவும் சமத்துவமாகவும் சுதந்திர காற்றை சுவாசித்து வாழ்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் அம்பேத்கார் என்ற ஒரு ஒப்பற்ற தலைவர். அவர் இல்லை என்றால் இன்று பலர் அடிமைகளாக இருப்பார்கள். இவற்றை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அம்பேத்கார் அவர்கள் இந்தியாவில் உள்ள குடிமக்கள் அனைவரும் சமம் என்ற ஒரு சட்டத்தை வகுத்து கொடுத்தார். அப்படிப்பட்ட தலைவரை அமித்ஷா இவ்வாறு பேசியது எந்த விதத்திலும் நியாயமல்ல. இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அமித்ஷா அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அமித்ஷா இதுபோன்று பேசுவதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எங்களது கொள்கை தலைவரை இவ்வாறு பேசுவதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என கூறியிருந்தார். மேலும் congress கட்சி இரு அவைகளையும் முடக்கி இது தொடர்பாக போராடி வருகின்றது. இது தொடர்பாக தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள், அமித்ஷா கூறியதில் எந்த தவறும் இல்லை, அமித்ஷா அப்படி என்ன தவறாக கூறிவிட்டார், congress கட்சி இரட்டை வேடம் போடுகிறது, அம்பேத்கார் congress கட்சியின் முதல் சட்ட அமைச்சராக இருந்தார், அப்படி இருக்கும் பொழுது எதனால் அவர் congress கட்சி அமைச்சராக இருந்து தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறினார். மேலும் தெற்கு மும்பையில் அம்பேத்காரை தோற்கடித்தது எந்த கட்சி? அம்பேத்காரை இன்று பயன்படுத்தி கொள்ளக்கூடிய congress கட்சி ஒரு காலத்தில் தங்களது அமைச்சரவையிலிருந்தே விரட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. மேலும் அவரை தெற்கு மும்பையில் தோற்கடித்தார்கள். அன்றைய கிழக்கு வங்காளம் எனப்படக்கூடிய பங்களாதேஷ் மாநிலத்தின் மூலமாக அவர் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்படிப்பட்ட congress கட்சி இன்று அம்பேத்காரை நாங்கள் தான் கொண்டாடுகிறோம் என்று கூறுகிறார்கள். ஒரு காலத்தில் அவரை அழிக்க நினைத்தவர்களே இந்த congress கட்சிக்காரர்கள் தான். அமித்ஷா அவர்கள் அம்பேத்காரை தவறாக கூறவில்லை. அதாவது அம்பேத்காரை புரிந்து கொண்டு பேசுங்கள். எதற்கெடுத்தாலும் இன்று அரசியலுக்காக அம்பேத்காரை பயன்படுத்தி வருகிறார்கள். அம்பேத்காரை கூறாத கட்சிகளே இல்லை, அதை தவிர்க்க வேண்டும் என்றுதான் கூறினார் என விளக்கம் அளித்திருந்தார். இருப்பினும் அனைத்து கட்சிகளும் இதனை ஏற்பதாக தெரியவில்லை. நன்றி.